நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, கணவனின் ஆயுள் அதிகரிக்க, ஆரோக்கியம், புத்திர பாக்கியம், செல்வ வளம் அதிகரிக்க இந்த ஆண்டு காரடையான் நோன்பு என்னைக்கு வருகின்றது, அன்று சொல்ல வேண்டிய மந்திரம், இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரடையான் நோன்பு என்றால் கார அடை செய்வார்கள். ஆனால் கார் அடை படையலிடுவதால் காரடையான் நோன்பு என்னும் பெயர் வரவில்லை. கார் என்றால் கருமை, இருள், யமலோகம் குறிக்கும். அடையான் என்றால் அடையாதவன், அதாவது யமலோகத்தை அடையாதவன். யமனால் அழைத்து செல்ல முடியாதபடி தங்கள் கணவன்மார்களை காரட்டையானாக, யமலோகத்தை அடையாதவனாக வைத்திருக்க வேண்டி அம்பாளை பிரார்த்தனை செய்வதுதான் காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு என்பது திருமணமான சுமங்கலி பெண்கள் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான விரதம். மாசி மாதம் நிறைவடைந்து பங்குனி மாதம் துவங்கும் நேரத்தில் கொண்டாடப்படுவது காரடையான் நோன்பு. இந்த நாளில் காமாட்சி அன்னை வழிபடுவது மிகவும் சிறப்பு. இந்த காரடையான் நோன்பு என்பது சாவித்ரி நோன்பு, மாங்கல்ய நோன்பு மற்றும் கௌரி நோன்பு என்றும் அழைப்பார்கள். திருமணமாகாத பெண்களும் தங்களுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும் என அம்பாளை நினைத்து விரதம் இருக்கலாம். அம்மனுக்கு குங்குமம் அர்ச்சனை செய்து குங்குமத்தை தினமும் நெற்றியில் இட்டு வந்தால் தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மாசி கயிறு பாசி படியும் என்பார்கள். அதாவது காரடையான் நோன்பு இருந்து அணிந்து கொள்கிற மஞ்சள் கயிறானது பாசி படுகிற அளவுக்கு பழையதானாலும் கூட கழுத்திலே நிலைத்திருக்கும் என்பது ஐதீகம். ஆடிப்பெருக்கு, மீனாட்சி திருக்கல்யாணம், காரடையான் நோன்பு போன்ற நாட்களில் தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் வழக்கம் உள்ளது. அன்றைய நாளில் நல்ல நேரமாக இருக்கும் நேரத்தில் சரடை மாற்றிக்கொள்ளலாம். காரடையான் நோன்பு தோன்றிய வரலாறு பார்க்கலாம். மந்திர தேசத்து மன்னன் அஸ்வபதியின் மகள் சாவித்ரி வீரத்தில் சிறந்தவள். இவள் ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும் பொழுது தியானத்தில் இருந்த சாலுவ தேசத்து இளவரசன் சத்தியவானை பார்த்தாள். அவனது தந்தை ஒரு போரில் நாட்டை இழந்து விட்டார். அதனால் காட்டில் மகனுடன் வசித்து வந்தார். பார்வையற்ற பெற்றோரை சத்தியவான் அன்புடன் கவனித்து கொண்டான். அவனையே திருமணம் செய்வதென்று முடிவு செய்தாள் சாவித்ரி.
மந்திர தேசத்துக்கு வந்த நாரதர் சாவித்திரியின் தந்தையிடம் இன்னும் ஓராண்டு காலத்தில் சத்தியவான் இறந்து விடுவான் என்றும் அதனால் சாவித்திரியை அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டாம் என்று எச்சரித்தார். ஆனால் சாவித்திரி விடாப்படியாக சத்தியவானையே திருமணம் செய்து கொண்டாள். கணவனையும் பார்வையற்ற மாமனார் மாமியாரையும் அவள் அன்புடன் கவனித்து கொண்டாள். அரண்மனை வாசியான அவள் காட்டில் பல சிரமங்களை அனுபவித்தாலும் பொறுமையுடனும் ஏற்றுக்கொண்டாள். சத்தியவானின் ஆயுள் முடியும் நாள் வந்தது. அன்று அவள் கணவனை பிரியவே இல்லை. அவர்கள் காட்டில் பழம் பறித்து கொண்டிருந்தனர். திடீரென்று சத்தியவான் மயங்கி விழுந்து இறந்தான். அவனது உயிரை யமதர்மராஜர் எடுத்து சென்றார். சாவித்திரி யமனை பின்தொடர்ந்தாள். தலை சிறந்த கற்புக்கரசி என்பதாலும் கணவன் இறப்பான் என்று தெரிந்தும் தைரியத்துடன் அவனை திருமணம் செய்து கொண்டதாலும் பார்வையற்ற முதியவர்களுக்கு தளராத சேவை செய்தவள் என்பதாலும் அவளுக்கு காட்சி தந்த யமதர்மர் அவளை திரும்ப போக சொன்னார். அவரிடம், நான் என் கணவருடன் வாழ விரும்புகின்றேன், நான் பதிவிரதை என்பது உண்மையானால் அவரது உயிரை திருப்பித் தர வேண்டும் என கேட்டாள். இறப்புக்கு பிறகு யாருக்கும் வாழ்வு கிடையாது என மறுத்த யமதர்மர் அதற்கு பதிலாக வேறு எந்த வரம் கேட்டாலும் தருவதாக கூறினார். சாவித்ரி சமயோஜிதமாக, என் மாமனார் மாமியாருக்கு மீண்டும் பார்வை வேண்டும், ஆண் வாரிசு இல்லாத என் தந்தைக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், எனக்கு 100 குழந்தைகள் வேண்டும் என்றாள். சற்றும் யோசிக்காத யமதர்மன் அந்த வரங்களை கொடுத்து விட்டார். எனக்கு 100 குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்றால் என் கணவன் உயிருடன் இருந்தாக வேண்டுமே, அவரது உயிரை திருப்ப கொடுங்கள் என யாசித்தாள் சாவித்ரி. யமதர்மராஜா அவளது அறிவின் திறனை வியந்து சத்தியவானை அங்கேயே விட்டு சென்றார். காரடையான் நோன்பு என்னைக்கு வருதுன்றது பார்த்தீங்கன்னா, காரடையான் நோன்பு மார்ச் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6:35 மணிக்கு தொடங்கி வெள்ளிக்கிழமை மாலை 6:58 மணிக்கு முடிகின்றது. நோன்பு காலம் 12 மணி நேரம் 22 நிமிடம் நிகழ உள்ளது. சரடு மாற்ற நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 9:30 மணிலிருந்து 10:30 மணிக்குள்ளார நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மாலை 6 மணிக்கு மேலே தாலி சரடு மாற்றக்கூடாது. ராகு காலம், யமகண்டம், குளிகை நேரத்தை தவிர்த்து நீங்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். நான் ராகு காலம் யமகண்டத்தை நான் ஸ்க்ரீனில் உங்களுக்கு அந்த டைமிங்ஸ் கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். காரடையான் நோன்பு நம்ம விரதம் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா, கணவரின் ஆயுள் அதிகரிக்கும், வீட்டில் இழந்த செல்வம் மீண்டும் வந்து சேரும், கணவரின் சம்பள உயர்வு அதிகரிக்கும், குடும்பத்தில் நிலவும் வறுமை நிலை மாறும், பிரிந்த தம்பதியர் மீண்டும் இணைவர், உடல் நலிந்திருக்கும் கணவரின் ஆயுளும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் இந்த விரதம் இருந்தால் நல்ல கணவன் கிடைப்பார் என்பதும் திருமணம் விரைவில் கைகூடி வரும் என்பது நம்பிக்கை.
காரடையான் நோன்பு கடைபிடிக்காதவர்கள் இந்த பூஜையை நாங்களும் செய்யலாம் என்று கேட்டால் தாராளமாக செய்யலாம். காரடையான் நோன்பு கடைபிடிக்கும் வழக்கம் இல்லாதவர்கள் பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு ஒரு பொழுது விரதம் இருக்க வேண்டும். அதன் பின் பூஜை அறையை சுத்தம் செய்து மலர்களை சாற்றி அம்பாளுக்கு விளக்கேற்றி நெய்வேத்தியமாக காராமணி சுண்டல், கேசரி மற்றும் சர்க்கரை பொங்கல் செய்து பிறகு தீபம் ஏற்றி தூபம் காட்டி வழிபாடு செய்யலாம். பிறகு மஞ்சள் சரடு கட்டி கொள்ளலாம். கிழக்கு பார்த்தவாறு கட்டிக்கொள்ளலாம். மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று அம்பாளை மனதார வழிபட்டு காரடையான் நோன்பு இருந்த பலனை பெற்றுத்தரும். இதனால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். ஒரு சிலர் கலசம் வைத்து வழிபடுவார்கள். கலசம் வைக்கும் முறையை பார்க்கலாம். ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் சிறிது மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு எல்லாம் தண்ணீரில் போட்டு செம்பின் மேல் பகுதியில் மாவிலை அதனை சுற்றி வைத்து விட வேண்டும். கலசத்தின் மேல் மஞ்சள் கயிறை கட்ட வேண்டும். அதையே அம்பிகையாக பாவித்து அதில் அம்பிகையை ஆவாகனம் செய்ய வேண்டும். அருகில் காமாட்சி அம்மன் படத்தை வைத்து வழிபட வேண்டும். காமாட்சி அம்மன் படம் இல்லை என்றால் ஏதாவது ஒரு அம்மன் படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். அம்பாள் படத்திற்கு முன்பு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு அம்பாள் கூறிய மந்திரங்கள், அஷ்டோத்தரங்களை சொல்லி வழிபட வேண்டும். அதன் பின்பு ஒரு இலை போட்டு அதன் மீது வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணி, பூஜை பொருட்களை அனைத்தும் வைக்க வேண்டும். பிறகு நோன்பு சரடு, தாலி சரடு, 2 வாழைப்பழம், காராமணி அடை, வெள்ளை அடை இரண்டுமே வைக்க வேண்டும். பிறகு உருகாத வெண்ணெய் வைத்து கௌரியை வேண்டி விரதமிருந்து நோன்பு கயிறை கட்டி கொண்டால் கணவனின் ஆயுள் அதிகரிக்கும். விரதம் இருக்கும் முறையை பார்க்கலாம். அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு முகத்தில் மஞ்சள் தடவி கொண்டு கை நிறைய வளையல்கள், தலை நிறைய பூக்களை வைத்து கொண்டு பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். வீட்டில் உள்ள பூஜை அறையில் கோலம் இட்டு கலசம் வைப்பவர்கள் என்றால் கலசத்தை வைத்து பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். கலசம் வைக்கும் வழக்கம் இல்லாதவர்கள் காமாட்சி அம்பாள் படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். அம்மன் படம் இல்லாதவர்கள் ஏதாவது ஒரு அம்மன் படத்தை நீங்கள் வீட்டில் வச்சு அதுக்கு மஞ்சள், குங்குமம், புதியதாக மாலை அல்லது மலர்களை சாற்றி விளக்கேற்றி வைக்க வேண்டும். அன்று நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருக்கும் பொழுது தண்ணீரை மட்டும் குடித்துவிட்டு விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் பால் சார்ந்த பொருட்களை தவிர்ப்பது நல்லது. பிறகு பூஜை அறையில் ஒரு வாழை இலை போட்டு அதன் மீது வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணி, பூஜைக்கு தேவையான தாம்பூல பொருட்கள் அனைத்தும் வைக்க வேண்டும்.
அதன் பின்பு நோன்பு கயிறை ரெடி பண்ண வேண்டும். நோன்பு கயிறு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பூ கட்டுற நூல் இருக்கும். அந்த நூலை எடுத்துகிட்டு முதல்ல வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. பிறகு முழம் மாதிரி எடுத்துக்கோங்க. ஒற்றைப்படையில் 1 இல்லை 3 அந்த மாதிரி நீங்கள் முழமாக நூலை எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஒரு மஞ்சள் போட்டு ஒரு பிளேட்டில் தனியாக ஒரு பிளேட்டில் மஞ்சள் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை நல்லா குழச்சிட்டு இந்த நூலை வந்து அதில் நனைச்சி எடுத்திங்கனாவே நல்லா மஞ்சள் ஃபுல்லாக அதில் படிஞ்சிடும். பிறகு நீங்கள் பூவை வந்து அந்த நோன்பு கயிறில் கட்டி வாழை இலையில் வைக்க வேணும். அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றக்கூடிய தாலி கயிறு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தடவி ஒரு கொஞ்சம் பூ வந்து முனையில் கொஞ்சம் கட்டி நீங்கள் அந்த வாழை இலையில் வைக்க வேண்டும். அதன் பின் கார அடை மற்றும் வெள்ளை அடை செய்து அந்த இலையில் வைக்க வேண்டும். மிக முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா உருகாத வெண்ணெய் சிறிதளவு அந்த வாழை இலையில் இடம்பெற வேண்டும். சரடு கட்டி கொள்ளும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா தோரம் கிரகணாமே சுபஹே சஹரித்ரம் தராம்யகம் பர்த்து ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுபரீத பவ சர்வதா. உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் நான் வைத்து நோன்பு நோற்றேன், ஒரு காலும் என் கணவன் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு சரடை கட்டிக்கொள்ள வேண்டும். பின்பு கணவர் இருந்தால் அவர் கையில் சரடை கட்டிக்கொள்ளலாம். பிறகு கணவர் காலில் விழுந்து வணங்க வேண்டும். கணவர் வெளியூரில் இருந்தால் மூத்த சுமங்கலிடமிருந்து சரடை கட்டிக்கொள்ளலாம். யாரும் வீட்டில் இல்லை, நான் தனியாகத்தான் இருக்கின்றேன் என்று சொல்பவர்களுக்கு அம்பாள் முன் நின்று கிழக்கு பார்த்தவாறு சரடை கட்டிக்கொள்ள வேண்டும். பின்பு நெற்றியில் குங்குமம் வைக்க வேண்டும். அதன் பின் அம்பாள் முன் மண்டியிட்டு வணங்க வேண்டும். அதன் பின் நோன்பிற்காக கட்டிய மஞ்சள் சரடை எப்பொழுதுமே கட்டிக்கொள்ளலாம் அல்லது 3 நாட்கள் கழித்து கழட்டி விடலாம். காரடையான் நோன்பு அன்று சாவித்ரி அன்னையையும் அம்பாளையும் மனதார நினைத்து விரதமிருந்து வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கஷ்ட நிலை நீங்கும், இழந்த அத்தனை செல்வங்களும் பொருட்களும் வீடு தேடி வரும் என்பது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.